வேம்பு, நீம் ட்ரீ, நிம்ப மரம், அசாடிரச்தா இண்டிகா என்பது அரச மரம் எனப் போற்றப்படும் மிகுந்த மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு மரமாகும் மூலிகை. இதன் இலை, விதை, பட்டை, பூ, பழம் அனைத்திற்கும் பல நன்மைகள் உள்ளன. வேம்பு மரத்தின் முக்கிய நன்மைகள். மூலிகை மருத்துவ நன்மைகள். 1. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். வேம்பு இலை கஷாயம் உடலில் உள்ள நச்சுகளை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். 2. சரும நோய்களுக்கு சிறந்தது. முகப்பரு, சொறி, பூஞ்சை தொற்று போன்றவற்றிற்கு வேம்பு இலை நீரில் குளிப்பது பயனளிக்கும். 3. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தினசரி சிறிதளவு வேம்பு இலை சாப்பிடுவது உடல் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். 4. காய்ச்சல், சளி, இருமல் நிவாரணம். வேம்பு இலை கஷாயம் காய்ச்சல் மற்றும் சளி நோய்களை கட்டுப்படுத்தும். 5. நீரிழிவு கட்டுப்பாடு. வேம்பு இலை இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். 6. பல்லு மற்றும் ஈறுகள் ஆரோக்கியம். வேம்பு குச்சி கொண்டு பற்கள் துலக்குவது பாக்டீரியா தொற்றை தடுக்கும். 7. முடி மற்றும் தலைச்சருமத்திற்கு நல்லது. வேம்பு நீரில் தலை கழுவுவது பொடுகை நீக்கி முடி ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இலையுதிர் மரம் சுற்றுச்சூழல் நன்மைகள். 1. வளமான நிழல் மரம். வீடுகள், பள்ளிகள், சாலைகளில் நிழல் தரும் மரம். 2. காற்றை தூய்மைப்படுத்தும். கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை அதிகமாக வெளியிடும். 3. பூச்சி விரட்டும் மரம். இதன் மணம் பல தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை விரட்டும். 4. நிலத்தையும் வளப்படுத்தும். இலைகள் உரமாக மாறி மண் வளத்தை உயர்த்தும்.